அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்து வந்து மீலாது விழா நடத்துவது பிதஅத்தா சுன்னத்தா அப்படின்டா அது பிதஅத் அல்ல, அது ஒரு சுன்னத்து தான் அப்படின்றது நம்முடைய முன்னாடி காலத்தில் வாழ்ந்த உலமாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இல்லை இல்லை அது பிதஅத்தே ஹசனா அப்படின்ட்டாங்க. உடனே இவங்க என்ன சொன்ன, பிதஅத் ரெண்டு வகை, பிதஅத்தே ஹசனா பிதஅத்தே சையா. இது பிதஅத்தே ஹசனானாங்க. உடனே பிதஅத்து ரெண்டுலாம் வகை கிடையாது, ஒரே வகை தான், அது பிதஅத்தே சையா மட்டும்தான்டாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், ஏன் பிதஅத்துலாம் போனோம், அது ஒரு வழிமுறை தான், சுன்னத்து தான், அல்லாஹ் காட்டி கொடுத்த ஒரு சுன்னத்து தான் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு நம்ம அப்டேட் ஆகிட்டோம். ஏன் அப்படின்டா அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், ஃபதுகுரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும். ஃபதுகுரு நீங்கள் என்ன நினைவு கூறுங்கள், நிஅமத்துல்லாஹி அலைக்கும் உங்கள் மீது அல்லாஹ் செய்த நிஅமத்தை நீங்கள் என்ன செய்யுங்கள், நினைவு கூறுங்கள். அடுத்து அல்லாஹு தஆலா சொல்றான், அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் உங்க மேல செஞ்ச நிஅமத்தை நீங்கள் ஃபஹத்திஸ் என்ன செய்யுங்க, எடுத்து பேசுங்க பேசுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சரி, இப்போ நிஅமத்துலேயே உயர்ந்த நிஅமத்து எது? நமக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொடுத்தது தான். இது எப்படி இன்னொரு வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்றான், கவனிங்க, வதுகுரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும், உங்களின் மீது அல்லாஹ் செய்த அந்த நிஅமத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள். ஏன் தெரியுமா? இது குன்தும் ஆதான், நீங்க எப்படி இருந்தீங்க, இது குன்தும் ஆதான், நீங்கள் எதிரிகளாக இருந்தீர்கள். அன்னைக்கு பார்த்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுடைய வருகைக்கு முன்னாடி ஒரே சண்டை தான், போர் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க, எதிரிகளாக நீங்கள் இருந்தீர்கள். ஃப அல்லஃப பைன குலூபிக்கும், என்ன செஞ்சீங்க நீங்க, உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா ஒரு உல்ஃபத்தை போட்டான், இணைப்பை போட்டான். அப்ப நீங்க எப்படி மாறி போனீங்க? ஃப அஸ்பஹத்தும் பி நிஅமத்திஹி இஹ்வானா, அவனுடைய நிஅமத்தின் மூலமாக நீங்கள் சகோதரர்களாக மாறி போனீர்கள். அந்த நிஅமத்து எந்த நிஅமத்து? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு பிறகுதான், ரசூலுல்லாஹ்வுடைய வருகை அவங்களுடைய அந்த தொடர்புக்கு பிறகுதான் எதிரிகளாக இருந்த அந்த குறைஷிகள் காஃபிர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செஞ்சாங்க, முஸ்லிமான் ஆகி சகோதரர்களாக மாறி போனாங்க. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வே பி நிஅமத்தி இஹ்வானான்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு மிகப்பெரிய நிஅமத். இன்னொரு வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்றான், லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன, அல்லாஹ் முஃமின்கள் மீது என்ன செய்திருக்கிறான், மன்ன மின்னத், நிஅமத்தை விட உயர்ந்தது தான் மின்னத், பேருபகாரம் அல்லாஹ் செய்திருக்கிறான். எதை கொண்டு? இது பாச ஃபீஹிம் ரசூலா, அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு ரசூலை அனுப்பியதின் மூலமாக. அவங்க என்ன செஞ்சாங்க அந்த ரசூல்? எத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவனுடைய வசனங்களை என்ன செய்தார்கள்? ஓதி காண்பித்தார்கள். வயுஸக்கீஹிம், அவர்களை என்ன செஞ்சாங்க? தஸ்கியத் செய்தார்கள், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்கள். ஷிர்கை விட்டு, குஃப்ரை விட்டு, நிஃபாக்கை விட்டு, மதம் மாறுதலை விட்டு தஸ்கியத் செய்தார்கள். அது மட்டுமில்ல, வயு அல்லிமுஹுமுல் கிதாப, அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சாங்க? கிதாபையும் வேதத்தையும் வல் ஹிக்மத், ஞானத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள். இன்கானும் மின் கபுல் லஃபி லலாலி முபீன். இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க? தெளிவான வழிகேட்டிலே இருந்தீர்கள். அப்ப வழிகாட்டிலே இருந்திருக்கிறாங்க அவங்க. இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா அந்த ரசூலை என்னன்னு சொல்றான்? அந்த ரசூலை அனுப்பியதை மின்னத்துன்னு அல்லாஹ் சொல்றான். லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலா. அப்ப அந்த ரசூலை அனுப்பியதை, அந்த ரசூலுடைய வருகை அல்லாஹு தஆலா மின்னத் என்று, ஒரு பேர் உபகாரம் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். அப்ப நமக்கு தெரியுது, முன்னாடி இருக்கிற அஸ்பஹத்தும் பி நிஅமத்தி இஹ்வானா, அந்த நிஅமத்தை கொண்டு தான் நீங்கள் சகோதரர்களாக, எதிரிகளாக இருந்த நீங்கள் சகோதரர்களாக மாறினீர்கள். அப்ப அல்லாஹ் நிஅமத்துன்ட்டான். இந்த ஆயத்துல மின்னத்துன்ட்டான். அப்ப முதல் ரெண்டு வசனத்துல நமக்கு தெரியுது, அல்லாஹ்வே சொல்லிட்டான். என்ன சொல்றான்? ஃபதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ் செய்த நிஅமத்தை நீங்க என்ன செய்யுங்கள்? நினைவு கூறுங்கள். அல்லாஹ் நமக்கு செஞ்ச பல கோடி நிஅமத்துகள்ல உயர்ந்த நிஅமத்து எது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துல ரசூலுல்லாஹ் நமக்கு கொடுத்தது தான். எனவே அந்த நிஅமத்தை பற்றி நீங்கள் என்னது நினைவு கூறுங்கள். இன்னொரு வசனத்துல அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்தீஸ், அதை பற்றி உங்களுக்கு அல்லாஹ் செஞ்ச நிஅமத்தை என்ன செய்யுங்க, பேசுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த நிஅமத்து எந்த நிஅமத்து? எவ்வளோ நிஅமத், அதுல உயர்ந்த நிஅமத் நம்ம ஈமான் என்கிற நிஅமத்து நமக்கு எப்படி கிடைச்சது? ரசூல்லா மூலியமாக கிடைச்சது. எனவே அந்த ரசூல்லாவை பத்தி நீங்க என்ன செய்யுங்க, பேசுங்கள். அப்ப இதுலயே என்ன தெரியுது? ரசூலுல்லாவை பற்றி பேசுவது, அவர்களை புகழ்ந்து உரைப்பது அப்படின்றது அனுமதிக்கப்பட்டதுதான், அல்லாஹ் காட்டி கொடுத்த சுன்னத்து தான் அப்படின்றது தெரியுது. இதைத்தான் மீலாது விழான்ற பெயரை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மீலாது விழா என்ற பெயரிலே ரசூலுல்லாவுடைய உயர்வையும் ரசூலுல்லா நமக்கு கிடைத்த அந்த நிஅமத்தையும் அவர்களுடைய உம்மத்தாக நாம் இருப்பதுதான் நமக்கு கிடைச்ச என்னது பாக்கியம் என்ன, மற்ற உம்மத்திற்கும் நமக்கு என்ன கிடைச்சிச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமா நமக்கு எவ்வளவு சலுகைகள் கிடைச்சிருக்குது. ஏன்னா மற்ற உம்மத்தர்கள் ஒன்று இஃப்ராத் அல்லது தஃப்ரீத். இஃப்ராத்னா என்னது? ஒன்று சட்டம் ரொம்ப கடுமையாக இருக்கும், அல்லது சட்டம் ரொம்ப லேசாக இருக்கும். நம்ம தான் வஸ்து, ரொம்ப கடுமையும் கிடையாது, ரொம்ப லேசும் கிடையாது. அப்போ இந்த நிஅமத்து எது எல்லாமே ரசூலுல்லாவுடைய உம்மத்துன்றதுனால தான். பி அக்ரமிர் ருஸ்லி குன்னா அக்ரமல் உமமி வருது இல்லை பைத்துல, என்ன அர்த்தம்?
பி அக்ரமிர் ருஸ்லி குன்னா அக்ரமல் உம்மி, சங்கையான இந்த ரசூலின் மூலமாக நாம் சங்கையான உம்மத்தாக மாறினோம். அவங்க உம்மத்து, அதனால நாம சங்கையானோம். புரிஞ்சா? என்ன அக்ரம் சிரிக்கிறீங்க? அப்ப இதுல என்ன சொல்ல வர்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நிஅமத்து, மின்னத்து, அதை நினைவு கூற சொல்லியும் அதை பற்றி எடுத்து பேச சொல்லியும் அல்லாஹ் சொன்னதுனால ரசூலுல்லாவை பற்றி மீலாத் விழா என்கிற பெயரில் நம்ம என்ன செய்யறோம்? பேசுறோம். சரி, இப்போ அடுத்து கேள்வி.